சுயமரியாதை இயக்கத்துடைய மிக முக்கியமான ஒரு பண்பு என்னவென்று சொன்னால் அது வந்து ஒரு தேசிய விடுதலை இயக்கத்துக்கோ அல்லது பொதுவுடைமை இயக்கத்துக்கோ இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட இயக்கங்களுக்கோ கூட இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், அவர் ஒடுக்கப்பட்டோருடைய அரசியலையும் ஒடுக்கப்பட்டோருடைய இயக்கங்களையும் அவர் தொடர்ச்சியாக periyar ஆதரித்தார், சுயமரியாதை இயக்கம் ஆதரித்தது என்பதுதான். ஏனென்று சொன்னால், பொதுவாக எல்லா மற்ற இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், தேசிய விடுதலை இயக்கமாக இருக்கட்டும் அல்லது கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், ஏன் தாழ்த்தப்பட்ட மக்கள் தனியாக ஒரு இயக்கத்தை வந்து கட்ட வேண்டும்? அவர்கள் எங்களோடு எங்கள் இயக்கத்தில் வந்து சேர்ந்து அவர்கள் வந்து பணியாற்றலாமே, எங்களுடைய இயக்கம் என்பது அவர்களுக்காகத்தான் இருக்கிறது என்று சொல்வதுதான் ஒரு வழக்கம். ஆனால் periyar தாழ்த்தப்பட்டோருக்கான தனியான அரசியலையும் தனியான இயக்கத்தையும் அங்கீகரித்த ஒரு தலைவராக அவர் இருந்தார். அம்பேத்கர் வந்து 1929 அம்பேத்கர் குறித்த செய்திகள் revolt இதழிலே வரத் தொடங்குகின்றன. சுயமரியாதை இயக்கம் 1925 ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த ஒன்று 4 ஆண்டுகளிலேயே அம்பேத்கர் குறித்த செய்திகள் தொடர்ச்சியாக வந்து வெளிவர ஆரம்பிக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியும் வந்து அம்பேத்கருடைய நூலை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டதுமே periyar தான். ஜாத் தோடக் மண்டல் அந்த ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு வந்து சாதியை ஒழிப்பதற்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, ஜாதி எதிர்ப்பு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஒரு துணைத் தலைவராக ஒரு காலகட்டத்தில் periyar நியமிக்கிறார்கள். அதுக்கு சில பேர் வந்து சொல்றாங்க, இவர் வந்து இந்து மதம் பார்ப்பனர்கள் எல்லாரும் எதிர்க்கக்கூடியவர் அப்படின்னா, உண்மையிலேயே அந்த சாதி ஒழிக்கக்கூடிய அமைப்புக்கு என்ன கொள்கை இருந்தது என்பது நமக்கு தெரியல. அவங்க ஜாதியை ஒழிப்பதற்காக தான் ஒரு சங்கம் வைத்திருக்கிறார்கள், ஜாதியை எதிர்ப்பதற்காக. ஆனால் அவர்கள் இந்து மதத்தையோ அல்லது பார்ப்பனர்களையோ விமர்சிக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டையுமே வைத்திருந்திருக்கிறார்கள். periyar வந்து அப்படியான ஒரு நிலைப்பாடு உடையவர்னு மற்றவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க பெரியார்ட்ட, நீங்கள் இதெல்லாம் வந்து இப்படியான கருத்தை உங்கள்கிட்ட இருக்கானா? ஆமாங்க, அதுதாங்க என்னோட முதன்மையான கருத்து அதுதாங்க அப்படின்னு periyar சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வந்து துணைத் தலைவர் பதவியில் வந்து நீக்குகிறார்கள். அந்த அமைப்பு வந்து ஒரு மாநாடு நடத்துகிற பொழுதுதான் அம்பேத்கரை அழைத்து ஒரு பேச சொல்கிறார்கள். அந்த பேச்சை வந்து அவர்கள் வந்து அந்த உரையை வந்து ஆற்றக்கூடாது என்று சொல்லி மறுக்கிறார்கள். அந்த உரையை தான் periyar கேட்டு வாங்கி அனிகிலேஷன் ஆஃப் the caste, ஜாதியை அழித்தொழிக்க வழி என்கிற புத்தகத்தை periyar போடுகிறார் என்பது நமக்கு தெரியும். அதிலிருந்து தொடர்ச்சியாக பார்த்தோம் என்று சொன்னால், அவர் தாழ்த்தப்பட்டோர் இயக்கம் தொடர்பாக நிறைய செய்திகள் தொடர்ச்சியாக குடியரசிலே வந்து கொண்டே இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அம்பேத்கர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருந்த தாழ்த்தப்பட்ட தலைவர்களாக இருந்தால் MC ராஜாவாக இருக்கட்டும், இரட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், LC Gurusamy, Sivaraj, Meenambal Sivaraj, சாமி சகஜானந்தா எல்லோருடமே அவர் வந்து தொடர்பில் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்களை ஆதரிக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களை ஆதரிக்கிறார்கள் இல்லையா என்பதை பற்றி கவலையே படாமல் தொடர்ச்சியாக ஆதரிக்கிறார். அம்பேத்கர் பெரியாரை பற்றி பேசிய சந்தர்ப்பங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக 1-2 சந்தர்ப்பங்களில் தான் அவர் பெரியாருடைய பெயரை அம்பேத்கர் குறிப்பிட்டிருப்பார். அதை பற்றியெல்லாம் பெரியாருக்கு எந்த கவலையுமே கிடையாது. தொடர்ச்சியாக அம்பேத்கர் குறித்து தாழ்த்தப்பட்ட இயக்கம் குறித்த செய்திகள் தொடர்ச்சியாக குடியரசிலே தொடர்ச்சியாக வருது, சுயமரியாதை இயக்கம் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். சாமி சகஜானந்தாவெல்லாம் வந்து பெரியாருடைய நிலைப்பாடுகளில் பல நிலைப்பாடுகளுக்கு நேரெதிரானவர். அவர் வந்து ஆன்மீகம் உள்ளவர், அவர் இந்து மதத்தில் இருக்க வேண்டும் என்பவர், ஒரு சிவபக்தராக அவர் இருந்தார். தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணமே அவர்கள் குளித்து சுத்தமாக இல்லை, பக்தியோடு இல்லை என்கிற கருத்தையெல்லாம் கொண்டவர். அது குறித்த விமர்சனங்களை எல்லாம் periyar முன்வைக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் சாமி சகஜானந்தா போன்றவர்கள் எல்லாம் அவர் வந்து ஆதரிக்கவும் செய்கிறார். பெரியாரை பொறுத்தவரை அவர் கடுமையான விமர்சனங்களை எல்லார் மீதுமே முன்வைத்தவர். அவர் வந்து ஒரு முறையே சொல்லியிருப்பார், நான் யாரைத்தான் விமர்சிக்கவில்லை, திருவிக்கா விமர்சித்தேன், ராஜாஜி விமர்சித்தேன், காந்தி விமர்சித்தேன், இன்னமும் எதையாவது எழுதலாம் என்று பேனாவை திறந்தாலும் பேசலாம் என்று வாயை திறந்தாலும் யாரையாவது கண்டிக்க வேண்டும் என்று தான் தோன்றுகிறது என்று periyar சொன்னவர். ஆனால் அப்படிப்பட்ட பெரியாரே இந்த தாழ்த்தப்பட்ட இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர்களை விமர்சிக்கிற பொழுது அது பூனை வந்து தன்னுடைய குட்டியை கவ்வுவதை போலத்தான் அந்த விமர்சனங்கள் முன்வைத்திருக்கார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அது எம்.சி. ராஜாவாக இருந்தாலும் சரி, நீடாமங்கலம் காங்கிரஸ் மாநாட்டில் எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து சாப்பிட்டார்கள் என்று சமபந்தி விருந்தில் சாப்பிட்டார்கள் சொல்லி மொட்டையடித்து ஊர்வலம் நடத்துகிற பொழுது எம்.சி. ராஜா தலையிட வேண்டும் என்றெல்லாம் குடியரசு இதழ் எழுதுகிறது. ஆனால் எம்.சி. ராஜா தலையிடவே இல்லை. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை கூட மிக கடுமையாக வந்து மற்றவர்களை காங்கிரஸ்காரர்களை விமர்சித்ததை போலவோ, இன்னும் சொல்லப்போனால் அவர் கடைசி காலகட்டங்களில் திமுக விமர்சித்ததை போல கூட அவர் தாழ்த்தப்பட்ட இயக்கங்களை சேர்ந்த தலைவர்களை ஒரு காலகட்டத்திலுமே அவர் விமர்சிக்கவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர் அந்த தாழ்த்தப்பட்ட இயக்கங்களை சேர்ந்த எம்.சி. ராஜா போன்ற தலைவர்களை விமர்சித்தது கூட எங்கே அவர் விமர்சிக்கிறார்னு சொன்னால், அவர்கள் எங்கேயெல்லாம் அம்பேத்கரோட முரண்பட்டார்களோ அந்த காலகட்டங்களில் அவர் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை விமர்சிப்பதையும் நம்ம பார்க்கிறோம். அவர் அம்பேத்கருடைய நிலைப்பாடுகளை பல்வேறு விதமான நிலைப்பாடுகளை ஆதரித்தவராக அவர் periyar இருந்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் அம்பேத்கருடைய அரசியல் வாழ்க்கையில மிக முக்கியமான, அம்பேத்கருடைய அரசியல் வாழ்க்கையை சுருக்கி சொல்வது என்று சொன்னால் மூன்று செயல்பாடுகளும் அம்பேத்கருடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கியமான செயல்பாடுகள் என்று சொன்னால், ஒன்று தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தனிவாக்காளர் தொகுதி இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள், இரண்டாவது மதமாற்றம் என்பது, மூன்றாவதாக இந்து மதத்தை விமர்சிப்பது என்பது. இந்த மூன்று நிலைப்பாடுகளையும் அகில இந்திய அளவிலேயே ஆதரித்த ஒரே தலித் அல்லாத தலைவர் periyar மட்டும்தான். அவருடைய தாழ்த்தப்பட்ட ஒரு தனி வாக்காளர் தொகுதியாக இருக்கட்டும், மதமாற்றமாக இருக்கட்டும், தலித் தலைவர்களே நிறைய பேர் அவருடைய அம்பேத்கர் நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நமக்கு தெரியும், எம்.சி. ராஜா தனி வாக்காளர் தொகுதியை ஆதரிக்கவில்லை. அவருடைய மதமாற்றம் என்பதை சகஜானந்தாவாக இருக்கட்டும், இரட்டைமலை சீனிவாசனாக இருக்கட்டும், அவர்கள் ஆதரிக்கவே இல்லை. ஆனால் periyar மட்டும்தான் அந்த இரண்டு நிலைப்பாடுகளுமே உறுதியாக ஆதரித்தார். அவர் வந்து வெளிநாட்டு சுற்றுப்படத்தில் இருந்தபோது கூட பூனா ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது, நீங்கள் தனி வாக்காளர் தொகுதிக்காக உறுதியாக நில்லுங்கள், காந்தி இறந்தாலும் கவலை இல்லை என்று சொல்லி அவர் வந்து தந்தியடித்தது மட்டுமல்லாமல் பூனா ஒப்பந்தத்தை பற்றி தொடர்ச்சியாக சுயமரியாதை இயக்கம் கூட்டங்கள் நடத்தியது என்பதையுமே நம்ம பார்க்கிறோம். அப்படி தொடர்ச்சியாக வந்து அது மட்டுமல்லாமல் வெறுமனே தாழ்த்தப்பட்ட மக்களிடம் மட்டுமே போய் பேசவில்லை. அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக பேசினாலுமே தான் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர் என்று எந்த காலகட்டத்திலும் கிளைம் செய்ததே கிடையாது. வந்து அவர் என்ன சொன்னார் என்றால், நான் ஏன் வந்து உங்களுடைய விடுதலைக்காக பேசுகிறேன் என்று சொன்னால், முதல்ல வந்து நீங்கள் மட்டும் இழிவானவர்கள் கிடையாது, நாங்கள் உங்களை விட இழிவானவர்கள். பறையன் என்கிற பட்டம் அதை விட இழிவானதான் சூத்திரன் என்கிற பட்டம் என்று அவர் சொன்னார். உங்களுக்காக நீங்கள் வந்து பறையன் என்கிற ஒரு சாதி இழிவு பட்டம் தான் இருக்கிறது, நாங்கள் வந்து ஒரு வேசி மகன் என்கிற ஒரு பட்டத்தை சுமந்து கொண்டவர்களாக இருக்கிறோம், நாங்கள் உங்களை விட இழிவானவர்கள். இரண்டாவது என்ன என்று சொன்னால், நான் உங்களுடைய விடுதலைக்காக பேசுகிறேன் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அப்படி கிடையவே கிடையாது. நான் பேசுவதெல்லாம் எங்களுடைய விடுதலைக்காக, அதிலே ஏதாவது ஒன்றுதான் உங்களுடைய விடுதலைக்கான, நான் உங்களுடைய விடுதலைக்காக நான் பேசுவது என்பது என்னுடைய விடுதலைக்காக சேர்த்துத்தான் பேசுகிறேன் என்பதையுமே தொடர்ச்சியாக அவர் பேசிக்கொண்டே இருந்தார். அவர் வெறுமனே அந்த தாழ்த்தப்பட்ட மக்களிடம் மட்டும் பேசவில்லை, தலித் அல்லாத மக்களிடமும் அவர் பேசுகிற பொழுதெல்லாம் தலித் மக்களுக்காக அவர் தொடர்ச்சியாக உரையாடக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இந்த சாதி சங்க மாநாடுகள் நிறைய மாநாடுகளை வந்து periyar கலந்திருப்பார். உங்களுக்கு சாதி இன்றுன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கும். வந்து இன்றைக்கு பெரியாரை தலித்துடைய விரோதி என்று சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள்லாம் சேர்ந்து எழுதிய ஒரு புத்தகம் ஜாதி இன்று என்கிற புத்தகம். சாதி முறை எப்படி தோன்றியது, காலனிய காலகட்டத்தில் எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருந்தது என்றெல்லாம் விரிவாக விளக்கக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் பெரியாரை பற்றி இருக்கக்கூடிய பக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை பக்கமும் ரெண்டு பக்கமும் தான் அதில் இருக்கும். அதுவும் என்னவாக இருக்கும்னு சொன்னால், periyar வந்து ஜாதி சங்க மாநாடுகள்லாம் கலந்து கொண்ட காரணத்தினால் சாதி என்பது நிலை பெற்றது என்று சொல்லி அந்த புத்தகத்தில் இருக்கும். ஆனால் periyar சாதி சங்க மாநாடுகளில் கலந்து கொண்டவர் தான். ஆனால் அந்த சாதி சங்க மாநாடுகளில் என்ன பேசுகிறார் என்று பார்ப்பதுதான் மிக முக்கியம். தோழர் சுபகுணராஜன் வந்து நமக்கு ஏன் இந்த இழிநிலை என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் ஜாதி சங்க மாநாடுகளில் பேசிய விஷயங்கள்லாம் தொகுத்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார். periyar இப்போ இந்த ஜாதி சங்க மாநாடுகளில் வந்து போய் என்ன பேசுகிறார் என்று சொன்னால், தலித் அல்லாதவருடைய மாநாட்டில், வன்னியர் மாநாடாக இருக்கட்டும் அல்லது முதலியார் மாநாடு, எந்த மாநாட்டிலுமே periyar என்ன பேசுகிறான்னு சொன்னால், நீங்கள் ஜாதி சங்கத்தை வந்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உரிமைகளுக்காக போராடுங்கள், உங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு இவற்றிலே வந்து உங்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் தொடர்ச்சியாக போராடுங்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு மேலே பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களை எதிர்ப்பது மட்டுமே போதாது, உங்களுக்கு கீழே யாருமே வந்து ஒடுக்குகிறவர்களாக இருக்கக்கூடாது என்பதை ஒவ்வொரு மாநாட்டிலும் சொன்னவராக periyar மட்டும்தான் இருந்தார். உனக்கு மேலே ஒருவர் இருக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, உனக்கு கீழே யாருமே இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி பார்ப்பனர் ஒடுக்கப்படுகிறார்களோ அதே போலதான் நீங்களுமே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எல்லா மாநாடுகளும் போய் சொன்னவராக periyar இருந்தார். அது மட்டுமல்ல, அது வன்னியகுல சத்திரியர் மாநாடாக இருந்தாலும் சரி, அல்லது தேவேந்திர குல வேளாளர் மாநாடாக இருந்தாலும் சரி, அந்த மாநாட்டில் போய் ரொம்ப தைரியமாக, பொதுவாக ஜாதி சங்க மாநாடுகளில் போகிறவர்கள் என்ன சொல்வார்கள், நீங்கள் ரொம்ப உயர்வான சாதிங்க, உங்கள் சாதிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க, இந்த சமூகத்தில் வந்து பெரும் பங்களிப்பை செய்தவர்களே உங்கள் சாதியிலிருந்து வந்தவர்கள், இப்படி தான் சொல்வார்கள். periyar போய் என்ன சொல்வார்னா வந்து, நீங்கள் வந்து சத்திரியன் பேர் வச்சுக்கிறீங்க, தேவேந்திர குல வேளாளர் பேர் வச்சுக்கிறீங்க, இது ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம், இந்திரர் கதையெல்லாம் எடுத்தாலும் அவ்வளோ ஆபாசமாக இருக்கும், ஏன் இப்படியான பட்டங்கள் நீங்கள் சுமக்கிறீர்கள்னு சொல்லி முகத்துக்கு நேரே விமர்சனம் செய்தவராக periyar இருந்தார். அப்ப தலித் அல்லாத ஒரு மத்தியிலே போய் தலித்துகளுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவராக periyar இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படித்தான் தொடர்ச்சியாக சுயமரியாதை இயக்கம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய இயக்கங்களோடு தொடர்ச்சியாக இணையாக பயணித்த ஒரு இயக்கமாக இருக்கிறது. அது பல காலகட்டங்களில் இருந்திருக்கிறது. சமீபத்தில் வந்து ஒரு பல அவதூறுகள் periyar இயக்கத்தின் மீது இருப்பதைப் போல ஒரு அவதூறு அடிக்கடி வந்து சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக அடிக்கடி எழுப்பப்பட்டிருந்த ஒரு அவதூறு என்னவென்று சொன்னால், அன்னை மீனாம்பாள் ஸ்வராஜ் உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் கூட மீனாம்பாள் புரம் இருக்கிறது. மீனாம்பாள் ஸ்வராஜ் ஒரு முறை சுயமரியாதை இயக்க கூட்டத்தில் வந்து வருவதற்கு தாமதமாகிவிட்டது. அப்போ சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய ஜாதியை பற்றி ரொம்ப கேவலமாக பேசினார்கள். இது தெரிந்த மீனாம்பாள் ஸ்வராஜ் விளக்கமாற்றால் அடிப்பேன் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் பேசினார். அப்போ periyar சிறையிலே இருந்தார். periyar அந்த செய்தியை கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்புறம் சிவராஜ் போய் அவரை வந்து போய் சமாதானம் செய்தார் என்கிற ஒரு செய்தி இது நீண்ட காலமாகவே வந்து இதழ்களில் இருந்து ஆரம்பித்து சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாகவே பரவிக்கொண்டே இருந்தது. இது என்னுடைய கவனத்துக்குமே தொடர்ச்சியாக வந்தது. இது இதனுடைய மூலம் தோற்றுவாய் எங்கே இருந்ததுன்னு சொன்னால், அன்பு பொன்னோவியம் என்கிற ஒருவர் ஒரு சிறு வெளியீடு வெளியிட்டிருந்தார். அதில் தான் முதன் முதல்ல வந்து இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அன்பு பொன்னோவியம் அவர் ஒரு தலித் முன்னோடி. அவரிடமிருந்து தான் அந்த அயோத்திதாசருடைய தமிழ் இதழ்கள் எல்லாம் ஞானாலய சிஎச் வாங்கி அந்த புத்தகமே கொண்டு வருகிறார். அவர் தான் முதன் முதல்ல அந்த செய்தியை அவர் பதிவு செய்கிறார். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா நம்முடைய சமூக வலைத்தளங்களில் மீனாம்பாள் ஸ்வராஜ் பிறந்த நாளாக இருக்கட்டும் அல்லது நினைவு நாளாக இருக்கட்டும், இந்த செய்தி அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். சுயமரியாதை இயக்கம் வந்து ஒரு ஜாதி வெறி இயக்கம், இது வந்து அவர்களை வந்து மீனாம்பாள் ஸ்வராஜ் துணிச்சலாக வந்து எதிர்த்தார், அதற்காக பெரியாரை சங்கடப்பட்டார்ங்கிற செய்தி தொடர்ச்சியாக வரும். உண்மையிலேயே இப்படி ஒன்று நடந்திருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதற்காக நான் வந்து திடலில் போய் குடியரசுத் எல்லாம் எடுத்து ஆய்வு செய்து ஒரு கட்டுரையுமே எழுதுகிறேன். அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. இன்னொன்று, அவர் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் periyar சிறையிலேயே இல்லை. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தொடர்ச்சியாக பல கூட்டங்களில் இவர் மீனாம்பாள் ஸ்வராஜ் வந்து பங்கு பெற்றிருக்கிறார். இது வேற ஒரு செய்தி. ஆனால் அந்த 38 காலகட்டத்தில் சுதந்திரம், அந்த முதல் மொழி போருங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிறது அவ்வளவு தீவிரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது தொடர்பான செய்திகள் எல்லாமே தொடர்ச்சியாக குடியரசுல வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில், ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான ஒரு காலகட்டத்தில் கூட அம்பேத்கர் பற்றிய செய்திகளும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய இயக்கங்கள் பற்றிய செய்திகளும் தொடர்ச்சியாக குடியரசில் வருவதை பார்க்கிறோம். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆதி திராவிடர் இயக்கம், அந்த இயக்கத்தை பற்றிய செய்திகள் வருகிறது. பம்பாயில் இருக்கக்கூடிய இயக்கத்தை பற்றிய செய்திகள் வருகிறது. ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து தலித்துகளுக்கு எதிராக ஒரு தீண்டாமை கொடுமை, ஒரு சாதி இருந்ததுன்னா பார்ப்பனர் அல்ல, பார்ப்பனர் அல்லாத தான் மேற்கொள்கிறார்கள் சொன்னால் அது குறித்த சின்ன சின்ன செய்திகள்லாம் தொடர்ச்சியாக பதிவு செய்யக்கூடிய ஒரு இதழாக குடியரசு இதழ் இருந்திருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் அதற்கு தொடர்ச்சியாக கவனப்படுத்தி வந்திருக்கிறது. இன்னைக்கு சொல்கிறார் இல்லையா, அவர் வந்து வெறுமனே இடைநிலை ஜாதிக்கான இயக்கமாகத்தான் இருந்திருக்கிறது. அது 100% பொய். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான தீண்டாமை கொடுமைகள் பற்றி அவ்வளவு செய்திகளை வந்து பதிவு செய்வதாகவும் அதற்கான ஒரு செயல்பாடுகளை வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்ட ஒரு இயக்கமாகவும் சுயமரியாதை இயக்கம் இருந்தது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.